அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு கிரேவி. இந்த மழைக்கு சுட சுட நண்டு கிரேவி சாப்பிட்டா சளி, ஜலதோஷம் எல்லாம் போயிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான இந்த கிரேவி வெறும் பெப்பர் மட்டும் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். நீங்கள் மசாலா ஆட் பண்ண தேவையில்ல. டேஸ்டியாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். நல்லா ப்ரௌன் ஆகினோடனே நம்ம மஞ்சள் தூள், மிளகாத்தூள், பெப்பர் பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுருங்க. ஏன்னா நம்ம வெறும் பெப்பரால் செய்கிறோன்னா பெப்பர் மட்டும் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது கரம் மசாலா, தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகிடும். மசாலா ஸ்மெல் போனோடனே நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம் வெங்காயத்தை. இப்போது நம்மளுக்கு தேவைக்கேற்ப, நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவளுக்கு ஏற்ப தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம நண்டு ஏற்கனவே வாஷ் பண்ணியிருந்தோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் 750 கிராம் நண்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்படி நண்டு, நிறைய பேர் இங்கே நண்டு வாஷ் பண்ண தெரியாது. உங்களுக்கு வாஷ் பண்ண தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் அம்மா எனக்கு வாஷ் பண்ணி தந்தாங்க. இப்போது இதில் பெப்பர், இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மூடி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திறந்து பார்த்தா சூப்பரான நண்டு கிரேவி, சுட சுட காரசாரமான கிரேவி. இந்த மழை காலத்துக்கும் எல்லாருக்கும் இப்போ சளி ஜலதோஷம் தாங்க. இது சாப்பிட்டீங்கன்னா சளி ஜலதோஷம்லாம் ஓடி போயிடும். ஈஸி ஃபீஸ்ட் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.